சமீபத்துல தமிழகத்தினுடைய அமைச்சரவை மாற்றத்துல மனோ தங்கராஜ் அவர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அனைத்து இந்திய கிறிஸ்தவ சபைகளின் பேராயம் ஒரு தீர்மானத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல உதயநிதிக்கு வாழ்த்துக்களை எல்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க, சிறுபான்மையினர் வந்து 15% தமிழகத்துல வந்து இருக்கும். இப்ப மதவாத சக்திகளுடைய ஆதிக்கம் வந்து இங்க அதிக அளவுல இருந்த பொழுது தேர்தல் வந்த சமயத்துல நாங்க திமுகவுக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து வாக்களித்து வெற்றி பெற செய்தோம். குறிப்பாக குமரியில வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல உங்களுக்கு நாங்கள் வாக்களிச்சு வெற்றி பெற செய்தோம். நீங்க வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் வந்து இங்க இருந்த ஜாதி சண்டைகள் எல்லாம் குறைந்து விட்டது. நீங்க வந்து அமைதியாக ஒரு நல்ல இது நடந்தது. அதே நேரத்துல மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அமைச்சராக பணி ஆற்றினார். சிறுபான்மை மக்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் வந்து அவர் செய்து கொடுத்தார். அதாவது அவங்க ஒரு 3 விஷயத்தை வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று வந்து இந்த கிறிஸ்தவ சர்ச்சுகளில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அந்த பாதிரியார் மற்ற அந்த இருக்கக்கூடியவர்களுக்குரிய நலன்களை அமைப்பதற்கு ஒரு வாரியம் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சார். அதே நேரத்தில் அதே போல் வந்து சர்ச்சுகளில் வந்து புனரமைப்பதற்காக அதாவது மாவட்ட ஆட்சியர்கிட்ட போயிட்டு அவர் ஃபார் பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த தடையெல்லாம் நீக்கி எப்போ வேணால் எதை வேணால் நம்ம புனரமைச்சுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை வந்து உருவாக்கப்பட்டது. இது எல்லாமே உருவானது. அதே போல் கல்லறை தோட்டம் அமைப்பதற்கான இடங்கள், நிலம் இருந்தால் ஒதுக்கி கொடுத்தும், இல்லை என்றால் நிலங்களை புதிதாக வாங்கி கொடுத்தும் அதற்கான வேலைகளை வந்து செய்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து மனோ தங்கராஜ் அவர்கள் இருந்ததுனால நடந்தது. இப்ப நீங்க திடீர்னு மனோ தங்கராஜை வந்து நீங்கள் மாற்றியது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. அடுத்து எலெக்ஷன் வரக்கூடிய நேரத்துல வந்து நீங்க இந்த மாதிரி இவரை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதனால வந்து பிஜேபியும் மற்ற அமைப்புகளும் RSS அமைப்பும் அங்கே ஏற்கனவே வலுப்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் வலுப்பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால இதை வந்து நீங்க வந்து ஒரு கோரிக்கையாக எடுத்து இதை கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதத்தை ஸ்டாலினுக்கு எழுதியிருக்கிறார்கள்.
அப்போ ஒரு விஷயம் என்ன ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, கடந்த தேர்தல் என்பது மதத்தின் அடிப்படையில் தான் வாக்களிக்கப்பட்டது. அப்போ மதத்தின் அடிப்படையில் நாங்கள் வாக்களித்து திமுக ஜெயித்திருக்கிறது என்றால் திமுக ஒரு மதவாத கட்சி. இப்ப என்னடா மதச்சார்பின்மையை பத்தி இப்ப திமுக பேசட்டும் மேடம். மதத்தின் அடிப்படையில் நீ எனக்கு ஓட்டு போட வேண்டாம், நான் உண்மையான மதச்சார்பற்றவன் சொல்லு பார்ப்போம். இப்ப போய் நீ இதைத்தான் அன்னைக்கு வந்து யாரு சொன்னாங்கன்னா அந்த ஜார்ஜு பொன்னையா சொன்னா அப்படி, யோ நான் ஓட்டு போட்டு என் பிச்சையில ஜெயிச்சவன் என்னடா நான் சொல்லி நீ கேட்கலன்னு சொன்ன உடனே எல்லா திமுக காரங்களும் கோவப்பட்டீங்கள.
ஆமா
இன்னைக்கு எல்லா சர்ச்சும் அதே இதைத்தானே வேற பாஷையில சொல்லியிருக்கேன். அந்த ஆள் கொஞ்சம் ரஃபா சொன்னா இவங்க அதை பாலிஷ்டா சொல்லியிருக்கான். அதுதானே நடந்திருக்கு.
ஆமா.
அப்போ அங்க இருக்கக்கூடிய பாதிரிகளிடம் மண்டியிட்டு திமுக இந்துக்களை தூக்கு மேடையில் ஏற்றி இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதான் நடந்திருக்கு.
திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொரு ஹிந்துவும் நீ புரிஞ்சுக்கோ, நான் கட்சியினால திமுக, என் கூட்டணி கட்சி திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்குது. அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் வளர்ச்சிக்கு ஓட்டு போடுவதில்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் நேர்மைக்கு ஓட்டு போடுவதில்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் the கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுவதில்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மதவாதத்திற்கு மட்டும்தான் ஓட்டு போடுகிறார்கள். இதானங்க அந்த ஸ்டேட்மெண்ட்.
கண்டிப்பாக.
அப்போ மதத்தின் அடிப்படையில் தான் தேர்தல் நடத்துவோம் அப்படின்னு சொன்னா interference of religion in politics சரியா தப்பா? சட்டப்படி தப்பு தானே?
தப்பு.
என்ன நடவடிக்கை தேர்தல் கமிஷன் இப்பொழுது எடுக்க போகிறது?
கட்சியவே டிபார் பண்ணணுமே.
அடுத்தது நீங்க கவனிக்கணும் சொன்னது என்ன அப்படின்னு. விநாயகர் சதுர்த்திக்கு நான் ஏன் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும்?
ம்.
எங்களுக்கு ரொம்ப நல்லது. நீ எல்லாம் வாழ்த்து தெரிவிக்காம இருந்தாச்சுன்னா பிள்ளையாருக்கு நல்லது, ரைட்டா?
நிச்சயமாக.
அதுக்கப்புறம் ஹிந்து இதுக்குன்னா நாங்கள் சொல்ல மாட்டோம், ஏன்னா நாங்கள் மதச்சார்பின்மையை பின்பற்றுகிறோம். மதச்சார்பின்மையை பின்பற்றக்கூடிய நீ அரசாங்கம் அரசு பணத்தை மதத்தை வளர்ப்பதற்கு செலவு பண்ணலாமா? Is it not against constitution?
ஆமா.
கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? ஒரு மதத்தின் வளர்ச்சிக்காகவோ ஒரு மதத்துக்குள்ள ஒரு டினாமினேஷனுக்குள்ள ஒரு இதற்காகவோ மக்களின் வரிப்பணத்தை செலவு செய்வது சட்டவிரோதம். இதை சொல்லி இருக்கிறது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தானே.
ஆமா.
இப்ப யாரு கான்ஸ்டிடியூஷனை மீறி இருக்கா? இப்ப யார் அம்பேத்கருக்குள்ள விரோதி?
இவங்க தான்
பேனர் வாடகைக்கு விடுறாருல ஒருத்தர், அம்பேத்கர் பேனர் ஒருத்தர் வாடகைக்கு விடுவார், அவர் பேர் என்ன?
திருமாவளவன்.
திருமாவளவன். ஏண்டா இப்போ உங்க அம்பேத்கர் சட்டத்துக்கு விரோதமா செய்திருக்கான் திமுக காரன், இப்போ உன்னால பேச முடியுமா? அப்ப யாரு இப்ப ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல் வேலையை செய்திருக்காங்க? அதுக்கப்புறம் மூணு விஷயம் எந்த குரூஷியலை கவனிங்க. ஒண்ணு லேண்டு ஜிகாது, அரசாங்க நிலத்தை இதுக்கு கொடுக்கறது. இதே நேரத்துல ஹிந்து சுடுகாட்டு பூமியா பொது சுடுகாட்டு பூமியாக இருக்கு. இது இன்னொரு அயோக்கியத்தனம். அதாவது ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு. பல ஊர்கள்ல சுடுகாட்டுக்கு யார் எழுதி வச்சிருப்பாங்கன்னா ஹிந்து எழுதி வச்சிருப்பாங்க வந்து மயானத்துக்குன்னு. இந்த மயானத்தை எழுதி வச்சதுக்கப்புறம் அதை பொது மயானம்னு ஆக்கிவிட்டு அதுக்கு இடையில செவரை கட்டி கிறிஸ்தவனுக்கும் துலுக்கனுக்கும் பிரிச்சு கொடுக்கறது. அப்ப எதை கவனிக்கணும்? ஒரு ஹிந்து ஒரு சுடுகாட்டுக்கு கொடுக்கப்பட்டதை பொது சொத்தாக மாற்றுகிறது, பொது சொத்தை கிறிஸ்தவ துலுக்கனுக்கு சுடுகாடாக மாற்றுவது. இது அயோக்கியத்தனமா இல்லையா? அப்ப ஹிந்துக்களுக்கு துரோகம், அவனுக்கு ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, பழைய சர்ச்சுகள் ஏதாவது இருந்தால் பர்மிஷன் வாங்காமையே மராமத்து.
இப்ப என்ன அப்படின்னா, புது சர்ச்சு கட்டுறது அப்படின்னு சொன்னா ஒரு மாசத்துக்குள்ள கலெக்டரேட் இருந்த சாங்ஷன் வராட்டாச்சுன்னா நீயே கட்டிக்கோ. So you bypass all building rules. அதாவது இந்த முனிசிபல் பஞ்சாயத்துக்கு இதுக்கெல்லாம் அந்த பில்டிங்க்கு வந்து ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. இந்த ரூல்ஸை பைபாஸ் பண்ற மாதிரியான சட்டம். அப்போ அனதர் அன்கான்ஸ்டிடியூஷனல் ஒர்க். அதற்காக இந்த கிறிஸ்தவ பேராயம் பாராட்டுகிறது. அவங்களோட பாராட்டு எதுக்குன்னு பாருங்க. அப்புறம் இன்னும் உனக்கு இது என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்தவர்கள்லாம் இவங்களுக்கு அந்த நல வாரியம்,
நல்ல வாரியம்,
ரைட்டு, யாரு காசு கொடுக்க போறாங்க நல வாரியத்துக்கு?
இந்துக்கள் காசு, அரசாங்க பணம்
அரசாங்க பணம் தானே. அப்ப அரசாங்க பணம் ஒரு மதத்துக்குள்ளதுக்காக வேண்டி போகலாமா?
போகக்கூடாது.
அப்படின்னு நீ ஒண்ணு பண்ணு. கிறிஸ்தவ சர்ச்செல்லாம் நீ வந்து எடுத்துக்கோ. எப்படி ஹிந்து அறநிலையத்துறை இருக்க மாதிரி கிறிஸ்தவ அறநிலையத்துறைன்னு, கிறிஸ்தவ அறநிலையத்துறைன்னு வைக்க முடியாது. ஏன்னா அறம்ங்கிறது பெரிய வார்த்தை, அது அவங்களுக்கு ஏற்றுக்க முடியாது. அதனால கிறிஸ்தவ மத வளர்ச்சித்துறைன்னு ஒரு பேர் வச்சுக்கோ, துலுக்க மத வளர்ச்சித்துறைன்னு பேர் வச்சுக்கோ. அதே மாதிரி அந்த சொத்தை எடுத்துக்கோ, அதிலிருந்து கொடு, வேண்டாங்கல செய்யலாமே.
ஏன்னா அதுல
இங்க என்னடான்னா இந்துக்களுக்கு கோவில்ல இருந்து எடுப்பேன், அங்க என்னடான்னா அரசாங்கம் அவனுக்கு கொடுக்குமா. அப்ப இந்த சர்ச்சு பேரமைப்பு எவ்வளவு டேஞ்சரஸ்னு பாருங்க. இவன் திமுக காரனுக்கு கோரிக்கை வச்சாங்கிறது. அப்ப இவ்வளவு டேஞ்சரஸான இந்த சர்ச்சு பேரமைப்பு மனோ தங்கராஜுக்காக இவ்வளவு தூரம் பரிந்து பேசுகிறதுனா மனோ தங்கராஜ் எப்படிப்பட்ட டேஞ்சரஸ் கிரீச்சரா இருப்பாருன்னு பாருங்க. ஏன் இவ்வளவு தூரம் பரிஞ்சு பேசுறாங்க? கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு வழக்கு, அது முன்னாடி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்தது. இப்ப தக்கலை ஸ்டேஷன்ல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துல காவடி எடுத்துக்கிட்டு போகணும். இது ஒரு மரபு, ராஜா காலத்துல இருந்து. பத்மநாபபுரம் அரண்மனையிலிருந்து வாழையும் சரஸ்வதி அம்மனும் இங்க இருந்து அங்க போகும், எங்க கேரளாவுக்கு.
கேரளாக்கு.
போன தடவை காவடி எடுத்துக்கொண்டு திருச்செந்தூருக்கு போகக்கூடிய இந்த வழக்கமான விஷயத்துக்கு தடை விதிக்கப்பட்டது. போராட்டத்திற்கு பின் அது நடந்தது. சரஸ்வதி அம்மன் திருவிழாவில் இதே மாதிரி சில பிரச்சனைகள் வந்தது. அப்ப பாரம்பரியமாக அந்த மாவட்டத்திற்கு என்று இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் எல்லாம், அதே ஹைந்தவ சேவா சங்கம் மாநாடு நடத்தி வந்தது மண்டைக்காட்டுல, அதற்கு தடை விதிக்கப்பட்டது. அப்போ ஹிந்து தன்மையை அந்த மாவட்டத்திலிருந்து தொடர்ந்து அழித்து வரக்கூடிய துரோகி என்பதற்காக அந்த மாவட்டத்தின் அடையாளத்தை மாற்றுவதற்கு வாட்டிக்கனின் கையாளாக செயல்படுகிறார். அதனால் அவருக்காக நாங்க பின்னாடி இருக்கோம். ஏன்னா அவர் வந்து சிஎஸ்ஐயும், ஏன் வேட்டிக்கன்கிற வார்த்தையை நான் சொன்னேன்னா, தேவசகாயம் பிள்ளை அப்படி ஒரு ஆள் இருந்ததே இல்லை வரலாறு. நான் இதை ஓப்பனா சேலஞ்சு பண்ணி இதுக்கு நான் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் நாகர்கோயில்ல. பிரஸ்காரங்களுக்கு அம்புட்டு ஆதாரங்களையும் கொடுத்தோம். பிஷப் ஹவுஸில் போய் கவரை வாங்கினாங்களா என்னன்னு தெரியல, எந்த பத்திரிகையும் அதை போடக்கூட இல்லை. சேலஞ்சு பண்ணோம், வாங்க நான் சொல்ல கொடுக்கக்கூடிய இந்த ஆதாரம் தப்புன்னா என்னை வந்து நீங்க டிஸ்பியூட் பண்ணுங்கன்னு. ஒரு பயம் வரல. எப்ப அந்த பியூட்டிஃபிகேஷன் நடக்கும்போதே அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நான் 2012ன்னு நினைக்கிறேன், if I am not wrong.
இந்த புனிதர் பட்டம் கொடுக்கும் பொழுது.
ஆமாம், பியூட்டிஃபிகேஷனுக்கு பட்டம் முன்னாடி வந்து முன்னாடி பியூட்டிஃபை பண்ண அதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க, அதுதான் அவங்க ப்ரொசீஜர். அன்னைக்கே ஒரு வேலை இந்த ஆளுக்கு வந்து இங்கே இல்லாத இந்த தேவசகாயத்துக்கு புனிதர் பட்டம் ஒரு திருட்டுத்தனமான வரலாறு. அந்த வரலாறு டிஸ்ப்ரூவ் பண்ணது நம்மளையும் கூட கிறிஸ்தவனே நிறைய டிஸ்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வேட்டிக்கன்ல போய் பேசும்போது இந்த நாடே வழங்காம இருந்த நாட்டை கிறிஸ்தவன் தான் வந்து காப்பாத்தினான்னு பேசினது யாருன்னா அந்த மனோ தங்கராஜ். கிறிஸ்தவர்களுக்குள்ள ஒரு அஜெண்டாவை செயல்படுத்தக்கூடியவராக மனோ தங்கராஜ் இருந்திருக்கார். சரி, அப்படி ஏதாவது அவன் கிறிஸ்தவனுக்கு நேர்மையா இருந்தானா பல இடங்கள்ல பல கிறிஸ்தவர்களை அதிகாரத்தை வைத்து கஷ்டப்படுத்தினதும் இதே மனோ தங்கராஜ். இந்த மனோ தங்கராஜுக்கு பயந்து பலர் அவங்க கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்த திமுக காரர்களை பல கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கக்கூடிய சூழலும் அந்த மாவட்டத்தில் நடந்தது. ஒரு ரேடிக்கலைசேஷனை வைத்து இஸ்லாம் வந்து சில பயங்கரவாதிகளை வேற அமெரிக்காக்காரன் உருவாக்குவான். கடைசியில் அவன் அமெரிக்காக்காரனுக்கு எதிராக போவான். இவனுக்கு ஆரம்பத்தில் ஆதரவு கொடுத்தவனை பழைய முல்லாவை இவன் போட்டு தள்ளுவான். ஏன்னா உலகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களால் உருவாக்கப்பட்ட மனோ தங்கராஜ் எவ்வளவு கிறிஸ்தவர்களை அங்கே போட்டு தள்ளியிருக்காங்க. ஆனால் அதையும் மீறி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு வந்தா கிறிஸ்தவர்களிடமிருந்து நாம் இதை படித்து கொள்ள வேண்டும். அவன் எனக்கே எதிராக வேலை செய்துட்டாங்க, என் சர்ச்சையும் ஒழிச்சது அவன் தாங்க. ஆனாலும் எங்களுக்கு வந்து ஒரு இக்யூமெனிக்கல் அஜெண்டா இருக்கு. அந்த அஜெண்டா என்னன்னா ஒட்டுமொத்தத்தையும் கிறிஸ்தவனாகிறது. கிறிஸ்தவன் ஆனதுக்கப்புறம் நமக்குள்ள நம்ம சண்டை போட்டு அப்புறம் தீர்த்துப்போம். அப்ப இந்த மனப்பான்மையோடு தானே சர்ச்சை செயல்படுது.
நிச்சயமாக.
அப்போ இந்த கிறிஸ்தவர்களுக்கு மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறதா, பொது தர்மம் என்று ஒன்று இருக்கான்னா கிடையாது. இவங்களுக்கு இருக்கிற ஒரே பொது தர்மம் என்ன அப்படின்னா ஹிந்து மதத்தை அழிக்கணும், இந்த நாட்டை கிறிஸ்தவமயமாக்கணும். அப்போ இல்லைன்னு சொன்னா மனோ தங்கராஜ் இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு சர்ச்சையும் ஆதரவு தெரிவிக்கணும். பல கிறிஸ்தவர்களுக்கு அவர் துரோகம் பண்ணியிருக்காரு, பல கிறிஸ்தவர்களே எங்கிட்டே நேரில் சொல்லியிருக்காங்க. அப்புறமே ஆதரவு தெரிவிக்கணும். இவங்களுக்குள்ள கோரிக்கையில வளர்ச்சி ஏதாவது பத்தி ஏதாவது இருந்ததா?
இல்ல இல்ல.
இல்லை. அப்ப உங்க எல்லா கிறிஸ்தவ டினாமினேஷனோட நோக்கமும் மதமாற்றம் இதுதான்.
மதம் மற்றும்.
ஓப்பனா ஒத்துக்கிட்டா இல்லை. அதனாலதான் நாங்க மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரணும்னு சொல்றோம். இப்போ புரிஞ்சுதா? நாங்க மதம் மாத்துறதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு வந்து அப்படியெல்லாம் கிடையாது. கிறிஸ்தவர்கள் உண்மைக்கும் குறைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்புறம் ஏன் இந்த வளர்ச்சிக்கு நீ வந்து காசு வாங்குற? அது சம்மந்தமே இல்லாமல் இருக்குல்ல. அப்ப இதுல எந்த கிறிஸ்டியன் டினாமினேஷன் எல்லாரும் சேர்ந்த கிறிஸ்டியன் டினாமினேஷன் இருக்குன்னு. அப்ப கழுத விட்டையில முன்னுட்டை என்ன பின்னுட்டை என்ன, எல்லா பேர்களும் அயோக்கியம் தானே. அப்ப இந்த கோரிக்கை யாருக்கு வச்சிருக்காங்க? உதயநிதிக்கு. அவர் தான் நான் கிறிஸ்தவன் வந்து லயோலா காலேஜில் சொல்லிட்டாரு. முதல்வருக்கு எழுதலை, நல்லா கவனிச்சுக்கணும்.
அப்ப இதுல ரெண்டு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்டாலின்கக்கூடியது ஒரு டம்மி பீஸ். பவர் இன்னைக்கு இந்த ஆள் கையில தான் ஐயா. அந்த ஆளுக்கு நம்ம லெட்டர் எழுதி என்ன பிரயோஜனம்? அது நம்ம கருணாநிதி எழுதுற நீண்ட கடிதம் மாதிரி தான். நீங்க எவன்கிட்ட பவர் இருக்கோ அவனை பாரு. அப்ப இதை உதயநிதி புரிஞ்சுக்கணும். நாளைக்கு உன்னையும் கூட வேகமாக கிறிஸ்தவனுக்கு ஆதரவுன்னு ஒண்ணு வந்தா இந்த கிறிஸ்தவன் உனக்கும் துரோகம் பண்ணுவான். இன்னைக்கு உங்க அப்பனை கழட்டி விட்ட மாதிரி நாளைக்கு உன்னையும் கழட்டி விடுவான்.
கண்டிப்பா.
இதை எல்லா அரசியல் கட்சிக்காரனும் புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமியிலிருந்து சர்ச்சுக்கு போன அண்ணாமலை உட்பட எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அவர் தூத்துக்குடி சர்ச்சுக்கு போனார் இல்லை அவசரமா.
ஆமா ஆமா.
நீங்க எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது. அடுத்தது நீங்க எதை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த உதயநிதிக்கு லெட்டர் எழுதுனதுல உதயநிதி எந்த அளவுக்கு ஒன்றும் பவர், ரெண்டாவது கிறிஸ்டியன் இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறார். அப்போ எப்படி இப்போ அவர் வந்து சனாதன தர்மம் ஒழியணும்னு சொன்னதோட பேக்ரவுண்ட் என்னன்னு இப்போ தெரிஞ்சு போச்சா? அப்போ இது வந்த உடனே அவர் ஏதோ இப்போ சினிமாக்காரர் தான் பவன் கல்யாண் சொல்லி புட்டாருன்னு இப்போ வந்து நீங்கள் வந்து ஆந்திரா வர்சஸ் தமிழ்நாடுன்னு எல்லாம் பேப்பரில் போட்டீங்களே, இப்போ இந்த ஆள் இப்படி சொல்லியிருக்காருல்ல, சொல்லி இருக்கிற நேரத்தில் ஹிந்து வர்சஸ் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ வந்து பேப்பரில் இப்போ தலைப்பு போடுவீங்களா?
பவன் கல்யாண். ம்.
போடணும்ல. இப்போ இதுக்கு இப்படித்தானே இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்தாகணும்.
கண்டிப்பா.
அங்கே பிஜேபி ஆர்எஸ்எஸ் வளர்ந்து விடும், அதற்காக நீங்கள் வந்து இவரை ஆதரிக்க வேண்டும். அப்போ திமுக கொள்கைக்காக மனோ தங்கராஜ் வேலை செய்யவில்லை, ஹிந்து அமைப்பு ஒழிப்புக்காக மட்டும்தான் வேலை செய்யறார்.
இப்போ ஒழிப்புக்காக மட்டும்.
அதனால தான் அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு ஒரே தகுதியாக தான். அதனால தான் ஏன் நாங்கள் ஓட்டு போட்டோம். நாங்கள் ஊருக்கெல்லாம் வேண்டி ஒன்றும் ஓட்டு போடல, நல்லா இருக்கணும்னு ஓட்டு போடல. நாங்கள் சொல்லுவோம், பக்கத்து வீட்டில் இருக்கிற ராமகிருஷ்ணன் எனக்கு நாங்கள்லாம் தாயா பிள்ளையா பழகணும். எங்கே சொல்லுவோம்? மேடையில். ஆனால் நாங்கள் எப்படி ஓட்டு போடுவோம்? அவனை எவன் ஒழிப்பானோ அவனை மட்டும் நாங்கள் வந்து தேர்ந்தெடுப்போம். அப்படிப்பட்ட குண்டாக்களை நாங்கள் செய்வோம். இவருக்கு மேலே வேற பல புகார்கள்லாம் வந்தது. அப்போ இது எல்லாத்தையும் சர்ச்சை ஓச் பண்ணுது. இவர் மேலே ஒரு பொம்பளை புகார் வந்துச்சு. அதே மாதிரி சித்திரங்கோடு மலைக்கடத்தல் இவர் மேலே புகார் வந்துச்சு. இவர் அவ்வளவோ டாரஸ் லாரி ஓட்டினார்னு எலெக்ஷன் நேரத்தில் இவர் மேலே புகார் சொன்னாங்க பல கட்சிக்காரர்கள். அப்புறம் அந்த பால் விவகாரத்தில் புகார் வந்தது.
விவகாரத்துல கூட.
அப்போ மதம் என்பது ஒரு மனிதனை நல்லபடியாக சமைக்கக்கூடியதாக இருந்தால், இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடியவனை நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நேர்மை நியாயம் கிடையாது, உங்களுக்கு மதம் ஒன்றுதான் அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு சமயம் என்ற அந்தஸ்து பொருந்துமா பொருந்தாதா? இந்த கேள்வியும் இந்த லெட்டர்னால நமக்கு வருது.
நிச்சயமாக.
அதனால இந்த கடிதம் என்பது திமுகவை மிரட்டுவதாகவும் பார்க்கப்பட வேண்டும். எந்த விஷயத்தை அன்னைக்கு வந்து ஜார்ஜ் பொன்னையா சொன்னாரோயோ, என்னால தான் நீ இருக்க இல்லைன்னு ஒன்று தொலைச்சு போடுவேன் சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ராபர்ட் புரூஸை கொண்டு திருநெல்வேலி கான்ஸ்டியூன்சியில் நிப்பாட்டி எம்பி ஆக்கினாங்க.
ஆமா. ஆமா.
ஏன்னா கன்னியாகுமரி டயசிஸுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் வேணும். அது திருநெல்வேலியில் உள்ள எம்பி அந்த ஊர்க்காரர் கிடையாது, எங்கள் ஊர்க்காரர், எங்களுக்குள்ள கிறிஸ்தவ மாவட்டம். அதே நேரத்தில் நான் வேற யாருக்காவது கொடுத்தாச்சுன்னா ஹிந்து ஓட்டம் மட்டும் இந்த ராதாகிருஷ்ணனுக்கு வந்து அவர் ஜெயிச்சு விட்டாருன்னு என்னன்றதுன்னு பயந்து, சரி நாங்கள் உங்களுக்கு வேற ஒரு சீட்டு கொடுக்குறோம், இந்த ஆள் உங்கள் அடிமையாக இருப்பார்,
ம்.
உங்களது பிரதான அடிமையாக இருப்பார், கொத்தடிமையாக இருப்பார், புத்தடிமையாக இருப்பார், ஏதாவது ஒரு அடிமையாக இருப்பார். ஆனால் உங்களுக்கு டைரக்டாக ரெப்ரசன்டேட்டிவ் பக்கத்தில் ஒரு சீட்டு அப்படிங்கிறதுனால இப்போ என்ன ஆகி போச்சுன்னா 2 சீட் ஆயிடுச்சு. அப்போ இதையும் கூட ஒரு பெரிய மதவாத அரசியல் இருக்க முடியுமா?
நிச்சயமா.
ஏன் இப்போ ஹிந்து ராம் இவங்கெல்லாம் சேர்ந்து இதை பற்றி ஒரு ப்ரோக்ராம் நடத்தலாமே?
ம்.
சமஸ்னு ஒருத்தரை போய் எழுதுவாருன்னு நான் படிக்கிறது இதெல்லாம் சொல்லித்தான் நமக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
ஏன் இப்போ இதெல்லாம் இவர் வந்து பகுத்தாய்வெல்லாம் பண்ண மாட்டாரோ? பண்ணணும்ல.
கண்டிப்பா.
அதனால இது மதவாதம் அரசாங்கத்தை மிரட்டும் செயலாக பார்க்கப்பட வேண்டும்.